கூற்றுகளை ஆராய்க. ஒன்று பெற்றால் ஒளிமயம். 4 லிட்டர் பால் கொடு. 5 மீட்டர் துணி வேண்டும். 5 கிலோ என்ன விலை? இவற்றுள் ஆகு பெயர்களை தேர்ந்தெடுக்க. ஆகு பெயர்னா என்னது? ஒரு பெயர் சொல் அதனை குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய வேறு ஒன்றிற்கு ஆகி வருவது தான் ஆகு பெயர். ஒன்று பெற்றால் ஒளிமயம். இங்கே வந்து ஒன்றுங்கிறது எண்ணு பெயர். இது நேரடியாக வந்து ஒன்று பெற்றால், அதாவது ஒரு குழந்தை பெற்றால் ஒளிமயம் அப்படின்னு குழந்தையை வந்து குறிக்காமல் ஒன்று பெற்றால் ஒளிமயம் அப்படின்னு வந்திருக்கு. இது ஆகு பெயர். 4 லிட்டர் பால் கொடு. 4 லிட்டர் பால் கொடு. 4 லிட்டர் அப்படிங்கிறது முகத்தல் அளவையை குறிக்குது. அதோட பால்ங்கிற பெயர் சொல்ல நேரடியாகவே இங்கே குறிக்குது. அப்போது இது ஆகு பெயர் கிடையாது. 5 மீட்டர் துணி வேண்டும். 5 மீட்டர் துணிங்கிறது இங்கே பெயர் சொல்ல குறிக்குது. நேரடியாகவே 5 மீட்டர் துணி வேணும்னு வந்துருச்சு. அப்போ இதுவும் ஆகு பெயர் கிடையாது. 5 கிலோ என்ன விலை? 5 கிலோ என்ன விலை? அப்போ 5 கிலோவுக்கு அவங்க என்ன கேட்குறாங்கன்னு நேரடியாக இல்லாமல் 5 கிலோ என்ன விலை, 5 கிலோ என்ன விலை. 5 கிலோ அப்படிங்கிறது எடுத்தல் அளவை, எடுத்தல் அளவையை வந்து குறிக்குது. என்ன விலை இங்கே வந்து பெயர்ச்சொல் வந்து எதையுமே குறிக்கலை 5 கிலோ அப்படிங்கிறது. அப்போது இது வந்து எடுத்தல் அளவை ஆகு பெயர். அப்போ ஆன்சர் 1 மற்றும் 4. சரியான பிரித்தறிதலை கண்டறிக. தற்குறிப்பேற்ற அணி. ஆன்சர் ஆப்ஷன் பி, தன் ப்ளஸ் குறிப்பு ப்ளஸ் ஏற்றம் ப்ளஸ் அணி. மொழி முதல் எழுத்துக்கள் பற்றி தவறானதை காண்க. மொழி முதல் எழுத்துக்கள்னா என்னது? சொல்லின் முதலில் வர எழுத்துக்கள் தான் மொழி முதல் எழுத்துக்கள். க, ச, த, ந, ப, ம ஆகிய வரிசைகளில் உள்ள எல்லா உயிர்மெய் எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும். இது வந்து சரி. இப்போ எடுத்துக்காட்டாக க இருக்குன்னா கா, கா, கி, கி வரிசையில் அந்த கவு வரைக்கும் உள்ள எழுத்துக்களை வச்சு, எழுத்துக்களை முதல் எழுத்துக்களாக வச்சு சொற்கள் வரும். அது மாதிரி ஞ வரிசையில் இது தவறாக இருக்குது. ய வரிசையில் ய, யா, யு, யு, யோ, யௌ ஆகிய 6 எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும். அப்போ இதுவும் சரி. அது மாதிரி ஞா எழுத்தை பார்த்தோம்னா ஞ, ஞா, ஞே, ஞோ இந்த 4 எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும். வா வரிசையில் வ, வா, வி, வி, வே, வே, வை, வௌ இந்த 8 எழுத்துக்களுமே சொல்லின் முதலில் வரும். ட, ந, ர, ல, ழ, ள, ர, ந ஆகிய 8 உயிர்மெய் எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வரும். இந்த எழுத்துக்களில் வர்றது சொல்லின் முதலில் வராது. அப்போ இதுதான் தவறானது. அப்படியே வந்தாலும் அது வந்து பிறமொழி சொற்கள். அது வந்து இப்போ ரம்பம், டமாரம் இந்த மாதிரிலாம் வரும். அப்படி வந்தாலுமே அது வந்து பிறமொழி சொற்கள். தனி வாக்கியம் குறித்து கீழ்கண்டவற்றுள் சரியானது எது? ஆன்சர் ஆப்ஷன் பி, ஓர் எழுவாய் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாய்கள்.
பொறுத்துக. பட்டியல் 1, பட்டியல் 2. மூன்று காலங்களில் ஒன்றனை உணர்த்துவது வினைமுற்று. முக்காலத்தை உணர்த்துவது வினை எச்சம். படித்தல், கற்பித்தல், எழுதுதல் தொழிற்பெயர். முற்று பெறாத வினை சொல் பெயரில் முடிவது பெயரெச்சம். Answer option C. பொருட்டன்று பிரித்து எழுதுக. உரிய விடையை குறிப்பிடுக. ஆன்சர் ஆப்ஷன் சி, பொருட்டு பிளஸ் அன்று. தவறாக பிரிக்கப்பட்டுள்ள சொல்லை தேறுக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, வெண்மதிங்கிறத பிரித்தா வெண்மை ப்ளஸ் மதி இப்படி வரணும். பொருந்தா இணையினை காண்க. பைங்கூழ் வளர்ந்தது. இங்கே கூழ் எனும் காரியம் அதன் கருவியாக பயிருக்கு ஆகி வந்திருக்கு. அப்போ இது சரியான விடை. கார் அறுத்தான் காலவாகு பெயர். காருங்கிறது மழைக்காலத்தை குறிக்குது. அப்போது கார் அறுத்தான்ங்கிறது அக்காலத்தில் விளையிற பயிருக்கு ஆகி வந்திருக்கு. முல்லையை தொடுத்தார் அப்படிங்கிறது வந்து பொருளாகு பெயர். இது சினையாகு பெயர் கிடையாது, பொருளாகு பெயர்.
முதற் பொருளாகிய முல்லை கொடி வந்து அதோட உறுப்பாகிய பூவுக்கு வந்து ஆகி வந்திருக்கு. அப்போ முல்லையை தொடுத்தாருங்கிறது பொருளாகு பெயர். அதோட இன்னொரு பேர் முதலாகு பெயர். அப்போ இது தவறு, சினையாகு பெயர் கிடையாது.
மஞ்சள் பூசினாள். மஞ்சள் எனும் பண்பு அந்த நிறத்தில் உள்ள கிழங்குக்கு வந்து ஆகி வந்திருக்கு. அப்போ இது பண்பாகு பெயர். இப்போ இங்கே தவறாக இருக்கிறது ஆப்ஷன் சி. ஆதி நீடல் முன்னின்ற மெய்த்திரிதல் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படி புணர்ந்த சொல் யாது? ஆன்சர் ஆப்ஷன் டி, சேதாம்பல். சேதாம்பல் இதை வந்து செம்மை கூட்டல் ஆம்பல். இது ஈறுபோதல் விதிப்படி செம் கூட்டல் ஆம்பல் ஆகுது. ஆதி நீடல் விதிப்படி சேம் கூட்டல் ஆம்பல் ஆகுது. அதுக்கப்புறமா முன்னின்ற மெய்த்திரிதல் இந்த விதிப்படி இந்த மகர மெய் தகர மெய்யாக திரிந்து சேத் கூட்டல் ஆம்பல் என்றாகி அதுக்கப்புறமா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே இந்த விதிப்படி சேதாம்பல் ஆகுது. வேற்றுமை உருபுகள் எப்பொழுதும் பெயர் சொல்லின் இறுதியில் வரும். Answer option B. இலக்கண குறிப்பு தருக. தீண்டிற்று. ஆன்சர் ஆப்ஷன் பி, ஒன்றன் பால் வினைமுற்று.
யாமம் என்பது ஒரு நாளோட சிறு பொழுதுகள் என்னென்னு பார்த்தோம்னா காலை, நண்பகல், ஏற்பாடு, மாலை, யாமம், வைகறை. இதில் யாமம் என்பது இரவு 10 மணி முதல் இரவு 2 மணி வரை. இதுதான் ஆன்சர். அப்போது இரவு 2 மணி முதல் காலை 6 மணி வரை இது என்னன்னு பார்த்தோம்னா வைகறை. இது தவறாக இருக்குது. மாலை 6 மணி முதல் இரவு 10 மணி வரை இது மாலை. தன் நாட்டை கைப்பற்ற வந்த மாற்றரசனோடு எதிர்த்து போரிடுவது. ஆன்சர் ஆப்ஷன் டி காஞ்சி திணை. தன் நாட்டை கைப்பற்ற வந்த மாற்றரசனோடு எதிர்த்து போரிடுவது காஞ்சி திணை. மண்ணாசை காரணமாக பகைவர் நாட்டை கைப்பற்ற கருதுவது வஞ்சி திணை. வாகை திணை அப்படிங்கிறது போரில் வெற்றி பெற்ற மன்னன் வாகைப்பூவை சூடி மகிழ்வது வாகை திணை. உழிஞை திணை அப்படின்னா மாற்றரசனின் கோட்டையை கைப்பற்ற உழிஞை பூவை சூடி தன் வீரர்களுடன் அதனை சுற்றி வளைத்தல் உழிஞை திணை. வெண்பாவின் பொது இலக்கணம் பெற்று 5 அடி முதல் 12 அடி வரை பெற்று வருவது. ஆன்சர் ஆப்ஷன் டி பஃறொடை வெண்பா. வெண்பா வந்து 5 வகைப்படும். என்னென்னா குறள் வெண்பா, நேரிசை வெண்பா, சிந்தியல் வெண்பா, இன்னிசை வெண்பா, பஃறொடை வெண்பா. இதில் குறள் வெண்பா அப்படிங்கிறது வெண்பாவோட பொது இலக்கணங்களை பெற்று 2 அடியால் வருவது குறள் வெண்பா. நேரிசை வெண்பாங்கிறது வெண்பாவின் பொது இலக்கணங்களை பெற்று 4 அடியாய் இரண்டாம் அடியில் தனிச்சொல் பெற்று வருவது நேரிசை வெண்பா. இன்னிசை வெண்பாங்கிறது வெண்பாவின் பொது இலக்கணம் பெற்று தனிச்சொல் இன்றி 4 அடிகள் உடையதாய் வருவது இன்னிசை வெண்பா. பஃறொடை வெண்பா அப்படிங்கிறது 5 அடி முதல் 12 அடி வரை பெற்று வருவது பஃறொடை வெண்பா. பொருள் அறிந்து சரியான விடையை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் ஆப்ஷன் டி விழை விரும்பு இழை நூலிழை கூரை புடவை. செய்வினை தொடரிலிருந்து செயப்பாட்டு வினைத்தொடரை அமைக்கும்போது ஏற்படும் மாற்றங்களில் தவறானது எது? எழுவாய் செயப்படு பொருளாக மாறும். செயப்படு பொருள் எழுவாயாக மாறும். இது சரி. இம்மாற்றத்தின் போது எழுவாயுடன் ஆள் என்ற உருவும் செயப்படு பொருளுடன் ஐ என்ற உருவும் சேர்க்க வேண்டும். இது தவறு. இம்மாற்றத்தின் போது எழுவாயுடன் ஆள் என்ற உருபு சேர்க்கப்படும். ஆனால் செய்யப்படு பொருளுடன் ஐ என்ற உருபு வர்றது வந்து செய்வினையில தான் வரும். அப்போ இது தவறு. பயனிலையுடன் படு பட்டது என்னும் துணைவினை சேர்க்க வேண்டும். இது சரி. ஆன்சர் ஆப்ஷன் டி 2 மட்டும் தவறு. இங்கே தமிழ் எண்கள் கொடுத்துருக்காங்க, பொறுத்துக. கலம்பக உறுப்புகள் கங்கிறது ஒன்றை குறிக்கும். அப்போ இது 1 10, இது 1, ஆங்கிறது 8 குறிக்கும். க 1, ஊங்கிறது 2 குறிக்கும்.
கலம்பக உறுப்புகள் 18, உயிரெழுத்துக்கள் 12, பகுபத உறுப்புகள் 6, சார்பெழுத்துக்கள் 10. Answer option B. பொறுத்துக. இயற்சொல் எல்லோருக்கும் விளங்குவது. திரிசொல் சமஸ்கிருத சொற்கள். வடசொல் கற்றோருக்கு மட்டும் விளங்குவது. திசைச்சொல் பிற பகுதிகளிலிருந்து தமிழில் வழங்குவது. பின்வரும் கூற்றுகளை ஆய்ந்து சரியான விடையை கண்டறிக. செய்யுளிசை அளபெடை, இன்னிசை அளபெடை, சொல்லிசை அளபெடை என அளபெடை 3 வகைப்படும். இது தவறு. அளபெடை 2 வகைப்படும். உயிரளபெடை, ஒற்றளபெடை. உயிரளபெடையோட வகைகள் தான் செய்யுளிசை அளபெடை, இன்னிசை அளபெடை, சொல்லிசை அளபெடை. நெடில் எழுத்துக்கள் அளபெடுக்கும் போது அவற்றுக்கு இனமான குறில் எழுத்துக்கள் அதன் பக்கத்தில் வரும். இது சரி. ஐகாரத்திற்கு இகரமும் ஔகாரத்திற்கு உகரமும் இணை எழுத்தாக வரும். இதுவும் சரி. அப்போ ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் தவறான விடை. தம்மை ஏற்ற பெயர் பொருளை நீங்கள் ஒப்பு எல்லை ஏது பொருள்களாக வேறுபடுத்துவது ஐந்தாம் வேற்றுமை.
ஐந்தாம் வேற்றுமை உருபு இன்.
பிறவினை தொடராக மாற்றுக. கலைச்செல்வி திருக்குறள் கற்றாள். Answer option B Kalaiselvi Thirukkural கற்பித்தாள். பிரித்தெழுதுக. குறுகினன். ஆன்சர் ஆப்ஷன் சி குறுகு கூட்டல் இன் கூட்டல் அன். பொருள் தருக. தன்மை. ஆன்சர் ஆப்ஷன் சி குளிர்ச்சி. கோ என்னும் வேர்ச்சொல்லில் உருவான சரியான தொடர் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி கோத்தல், கோவை, கோப்பு. ஆதிரையன் எவ்வகை பெயர் பகுபதம்? ஆன்சர் ஆப்ஷன் சி காலப்பெயர் பகுபதம்.
ஆதிரையன் அப்படிங்கிறது ஆதிரை நாளில் பிறந்தவன், அதாவது இந்த நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவன் அப்படிங்கிற காலப்பெயர் அடிப்படையில் அமைந்த பகுபதம். அதனால் காலப்பெயர் பகுபதம்.